ஹை ஸ்டூடெண்ட் டெக்வர்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்கணும், BSNL இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ரீசார்ஜ் பிளான் திட்டம் தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து BSNL 15 மாதம் வேலிடிட்டி கொண்ட பிளான் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதற்காக பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் மாதம் வந்து 157 ரூபா செலவழிக்க வேண்டியிருக்கும். அதை பற்றி அந்த வீடியோவில் முழுக்க முழுக்க அப்புறம் அதுக்கு முன்னாடி சேனல் முதலே பார்த்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இந்த பிளானோட மொத்த வேலிடிட்டின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 425 நாள் வந்து வேலிடிட்டி தராங்க. இதற்காக பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ண வேண்டியது 2399 ரூபா ரீசார்ஜ் செய்ய வேண்டியிருக்கும். இந்த 425 நாள் வேலிடிட்டின்றது பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு 15 மாதம் வேலிடிட்டி கொண்ட பிளான். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் 157 ரூபா மட்டும்தான் செலவழிக்க வேண்டியிருக்கும். அப்படி 157 ரூபா நீங்கள் செலவழிக்கும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் என்னென்னு பார்க்கும்போது அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் வந்து லோக்கல் எஸ்டேட் வந்து நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். மேலும் டேட்டான்னு பார்க்கும்போது டெய்லி வந்து 2 GB வரைக்கும் நீங்கள் டேட்டா வந்து பயன்படுத்திக்கலாம். எஸ்எம்எஸ்ன்னு பார்க்கும்போது டெய்லி 100 SMS வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா ஜியோ மற்றும் ஏர்டெல் கம்பேர் பண்ணும்போது மிக மிக ஒரு குறைவான பிளான் தான். 157 ரூபா மட்டும்தான் ஒரு மாதத்துக்கு முன்னே செலவாகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ப்ரொமோஷனல் ஆஃபர் தான். இதனால் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஜனவரி 16 வரைக்கும் தான் இந்த பிளான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதற்கப்புறம் இதுவும் எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் செய்யலாம். மேலும் பார்த்தீங்கன்னா வந்து BSNL caller tune வந்து நீங்கள் 425 நாள் வந்து ஃப்ரீயாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த பிளானை ஏர்டெல் மற்றும் ஜியோவோட கம்பேர் பண்ணும்போது அதில் பார்த்தீங்கன்னா வந்து 300லேருந்து 350 ரூபா ஒரு மாதத்துக்கு செலவு வேண்டி இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா 1.5 GB டேட்டாவுக்கு நீங்கள் அந்த அளவுக்கு செலவு செய்ய வேண்டியிருக்கும். இங்கே BSNL பார்த்தீங்கன்னா வந்து 2 GB வரைக்கும் டேட்டா தராங்க. 157 ரூபா மட்டும்தான் செலவாகுது. அதனால் இந்த பிளான் ஒரு பெஸ்ட்டான பிளானாக தான் இருக்கும் BSNL. இந்த தகவல் தங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற தகவலுக்கு suriyan tech channel subscribe பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை தங்களிடம் விடைபெறுவது உங்கள் suriyan tech.